Hi friends, Tamil செய்திகளை தெரிஞ்சுக்கொள்ள நம்ம Tamil Spicy சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. தற்போது தமிழ்நாட்டில் ரொம்பவே ஒரு பரபரப்பான அரசியல் சூழ்நிலை நிலவி வந்துட்டு இருக்கு. இந்த சமயத்துல நேற்று TTV Dinakaran அவர்கள் பெங்களூர் பரப்பன அக்ரஹார சிறையில் இருக்கிற சசிகலா அவர்களை நேரில் சந்திச்சிருக்காங்க. சசிகலா அவர்களை நேரில் சந்திச்சு பேசின பிறகு வெளிவந்த TTV Dinakaran அவர்கள் செய்தியாளர்களோட சில கேள்விக்கு வந்து பதில் தெரிவிச்சிருக்காங்க. அதுல செய்தியாளர்கள் TTV Dinakaran கிட்ட உங்களுக்கும் சசிகலா அவர்களுக்கும் இடையே கருத்து வேறுபாடு இருக்கின்றதா அப்படின்ற கேள்வி கேட்டிருக்காங்க. அதற்கும் வந்து TTV Dinakaran தெளிவா விளக்கம் அளிச்சிருக்காங்க. அது பத்தின முழுமையான விவரத்தை பார்ப்போம். தமிழகத்தில் நடந்த 40 தொகுதிகளுக்கான நாடாளுமன்ற தேர்தல், 18 தொகுதிகளுக்கான இடைத்தேர்தல் மற்றும் மேலும் நடக்க இருக்கின்ற 4 தொகுதிகளுக்கான இடைத்தேர்தல் அனைத்துக்குமே AMMK சார்பாக நிப்பாட்டப்பட்டிருக்க வேட்பாளர்கள் எல்லாருமே சசிகலா அவர்களோட விருப்பம் இல்லாம தேர்ந்தெடுக்கப்பட்ட வேட்பாளர்கள். அது மட்டும் இல்லாம அமமுகவை சசிகலா அவர்களோட விருப்பம் இல்லாம தான் TTV Dinakaran அவர்கள் ஒரு அதிகாரப்பூர்வ அரசியல் கட்சியா பதிவு செய்யறாங்க. இதற்கெல்லாம் சசிகலா அவர்கள் இடையூறா இருக்கிற காரணத்தினாலதான் TTV Dinakaran அவர்கள் அவங்க சிறையில் இருக்கிறத பயன்படுத்தி கொண்டு அவங்கள பொதுச் செயலாளர் பதவியிலிருந்து நீக்கிவிட்டு தன்னைத்தானே பொதுச் செயலாளராக உயர்த்தி கொண்டாரு அப்படின்னு பல பேர் வந்து TTV Dinakaran அவர்களை விமர்சனம் செஞ்சாங்க. தற்போது அதற்கெல்லாம் முற்றுப்புள்ளி வைக்கும் விதமா TTV Dinakaran அவர்கள் ஒரு பேட்டி கொடுத்திருக்காங்க. அதுல வந்து அவங்க என்ன சொல்றாங்க அப்படின்னா, ஒருபோதுமே நான் வந்து சசிகலா அவர்களுக்கு எதிராக செயல்பட மாட்டேன். எப்போதுமே AMMK சசிகலா அவர்களோட தலைமைக்கு கீழ் தான் இயங்கும். அவங்களோட விருப்பத்துக்கு ஏற்பதான் நான் வந்து அமமுகவை அதிகாரப்பூர்வ அரசியல் கட்சியா பதிவு செஞ்சேன். தமிழகத்தில் நடந்த எல்லா தேர்தலுக்குமே AMMK சார்பாக நிப்பாட்டப்பட்ட வேட்பாளர்கள் எல்லாருமே சசிகலா அவர்களோட வேண்டுதலுக்கு இணங்க தான் தேர்ந்தெடுக்கப்பட்டாங்க. இதுல எல்லாம் வேற எந்த ஒரு மாற்று கருத்தும் கிடையாது அப்படின்னு TTV Dinakaran அவர்கள் சொல்லியிருக்காங்க. அது மட்டும் இல்லாம சசிகலா அவர்கள் AMMK தொண்டர்களுக்கு சில வேண்டுகோள் விடுச்சிருக்காங்க அப்படின்னு ஒரு அறிவிப்பு வெளியிட்டிருக்காங்க. அதுல வந்து அவங்க என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா, இந்த நாடாளுமன்ற தேர்தல் மற்றும் 18 தொகுதிகளுக்கான இடைத்தேர்தலில் தீவிரமா இறங்கி வேலை பார்த்த AMMK தொண்டர்கள் அனைவருக்குமே நன்றி. உங்களுடைய இந்த கடினமான உழைப்பின் காரணத்தினால தமிழகத்துல கூடிய விரைவிலேயே ஆட்சி மாற்றம் ஏற்பட போகிறது. அது மட்டும் இல்லாம தற்போது இந்த தேர்தலுக்கு உழைத்தது போலவே மேலும் நடக்க இருக்கின்ற 4 தொகுதிகளுக்கான இடைத்தேர்தலையும் அனைத்து தொண்டர்களுமே ஒன்றிணைந்து கடினமா உழைத்து தமிழகத்துல இருக்கிற ஆட்சியை ஒழிக்க வேண்டும் அப்படின்னு அவங்க வந்து தொண்டர்களுக்கு வேண்டுகோள் விடுத்தாங்களாம். இது பத்தின தகவலையும் TTV Dinakaran அவர்கள் AMMK தொண்டர்களுக்கு வெளியிட்டிருக்காங்க. சமீப காலமாகவே TTV Dinakaran மற்றும் சசிகலா அவர்களுக்கு இடையே கருத்து வேறுபாடு நிலவதாகவும் அதனாலதான் TTV Dinakaran அவர்கள் சசிகலாவை பொதுச் செயலாளர் பதவியிலிருந்து நீக்கினதாகவும் தகவல் வெளிவந்துட்டு இருந்துச்சு. தற்போது அதற்கெல்லாம் முற்றுப்புள்ளி வைக்கும் விதமா TTV Dinakaran அவர்கள் சசிகலா அவர்களை நேரில் சென்று சிறையில சந்திச்சிருக்கிறது AMMK தொண்டர்களிடையே பெரிய அளவுல மகிழ்ச்சி ஏற்படுத்தியிருக்கு அப்படின்னு சொல்லலாம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. நன்றி.